வணக்கம். ஜனநாயகத்தின் மீது பேரன்பும் பற்றும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நேற்று வந்து தமிழ்நாடு பட்ஜெட்டை தங்கம் தென்னரசு சார் ப்ரெசென்ட் பண்ணியிருந்தார். அதுக்கு முன்னாடி வந்ததில் ரூபாய்ங்கிற சிம்பிளை ஆர் அப்படிங்கிறத போட்டுட்டு தமிழ் வார்த்தை ரூ அப்படிங்கிறத யூஸ் பண்ணியிருந்தாங்க. அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாக பாஜகக்காரங்க சேர்த்து வச்சுருந்தாங்க. இதில் சில கிளாரிஃபிகேஷன்லாம் வயர் அப்படிங்கிற பத்திரிகையில் வந்திருக்கு. ஒரிசா, திரிபுரா, அசாம் 3 மாநிலமும் அவங்க பட்ஜெட்டில் ஆறுங்க அந்த ராங்கிற சிம்பிளை யூஸ் பண்ணாமல் வேறு ஏதோ யூஸ் பண்ணியிருக்காங்க. அம்மையார் வந்து இது செஷனிசம் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்னென்னா, இந்தியாவிலேருந்து தமிழ்நாடு தனியாக போகும் அந்த டெண்டன்சியை வச்சுருக்காங்க அப்படின்னு ஒரு அக்யூசேஷன் வைக்கிறாங்க. முற்றிலும் தவறு. அது மாதிரி திமுக எங்கேயும் பேசவே இல்லை, தமிழர்கள் யாரும் பேசவே இல்லை. சும்மா தூண்டி விடுறதுக்காக அம்மையார் இப்படி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம்னா, அம்மையாரோட பழைய ட்வீட்டெல்லாம் எடுத்து பார்த்தோம். அதை வந்து வயரில் எம்கே வேணு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். தமிழில் ட்வீட் பண்ணுற இடத்துல தான் ருபி அப்படிங்க ரூபாய்ங்கிறதுக்கு தமிழ் ரூவை தான் அம்மையாரே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த ராவை யூஸ் பண்ணல. நாங்கள் என்ன கேட்குறோம், அம்மையார் எங்களை பார்த்து நீங்கள் ஒரு விரல் காட்டுறச்ச 3 விரல் உங்களை காட்டுதுன்னு ஏன் நீங்கள் தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் நாங்கள் பண்ணால் தப்பு, பிஜேபி சீஃப் மினிஸ்டர் பண்ணால் கரெக்டு? முதல் பிரின்சிபல். ரெண்டாவது பிரின்சிபல், நீங்களே வந்து ராக் பதிலாக ரூ போட்டிருக்கீங்களே, நீங்கள் தான் நிதி அமைச்சர், நீங்கள் என்ன தனி இந்தியா கேட்கறதுக்காக பண்ணீங்கன்னு நாங்கள் பேசினோமா? இல்லை இதை நாங்கள் பெருசாக சர்ச்சையாக கிளப்பினோமா? நீங்கள் சம்ஸ்கிருதத்தில் ரான்னு போட்டதை நாங்கள் தமிழில் ரூன்னு போட்டிருக்கோம். நீங்களும் தமிழ் எழுதும்போது ரூன்னு போட்டிருக்கீங்க. தமிழ்நாட்டில் தமிழ் தான் முக்கால்வாசி பேருக்கு தெரியும். பட்ஜெட் தமிழில் தான் இருந்தது, அதனால் ரூன்னு போட்டோம். அதுக்கு என்னெல்லாம் அர்த்தம் கற்பிச்சிங்க? இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இதுக்கு ஏதாவது பதில் சொல்லுங்களேன். இல்லை உங்கள் கட்சியில் எல்லோரும் இருக்கிற மாதிரி வெறும் மௌனம்தான்னா மௌனமாகவே இருங்க. மக்களுக்கு என்ன நடக்கிறதுன்னு தெளிவாக புரியும். காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை. காங்கிரஸ் கொள்கையை வளர்ப்பதே என் கடமை.